இன்னொரு விஷயம், நம்ம கருத்து வேறுபாடு கொள்வதற்கு இன்னும் சில வாதங்கள்லாம் இருக்குது. அதுக்கு என்ன காரணம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு கரு நம்ம ஒரு மார்க்க கருத்தில் இருக்கிறோம்ல, பிறவியில் இருக்கிறோம். இதெல்லாம் வந்து ஏழு வருஷம் மதரசாவில் படிச்சுட்டு நம்ம அந்த கருத்துக்கு வரல. நம்ம ஏன் ஒரு கருத்தில் இருந்தோம்? நம்ம வாப்பா அப்படி தான் நமக்கு சொல்லி தந்தார், நம்ம அம்மா அப்படி தான் நமக்கு சொல்லி தந்தாங்க, நம்ம ஊரில் உள்ள அசரத்து அப்படி தான் நமக்கு சொன்னார், வார வாரம் ஜும்மா பயானில் அப்படி தான் அவர் பேசுவார், அதை தான் நம்ம காதில் கேட்டோம். இப்படியாக்க நம்மள்ட்ட மார்க்கம் பதிஞ்சிச்சு. நம்மள யார் என்ன செஞ்சல அலசி ஆராய்ந்து என்னப்பா இருக்கு ஓங்கிறது என்ன ஓங்கிறது என்ன, அப்படியே நம்ம ஒரு மார்க்கத்தில் இருக்கிறோம். மதுகப்பில் இருக்கிறவன்ட்டு கேட்டால் மதுகப்புன்னு நம்மள்ட்ட கேட்குறான். எப்படி கேட்குறான்னா, ரசூல்லா வந்து எந்த மதுகப்புன்னு நம்மள்ட்ட கேட்குறான். எப்படி கேட்குறான்? மதுகப்பில் இருக்கிறவன் நம்மள்ட்ட வந்து கேட்குறான். அப்போ மதுகப்புன்னா என்னென்ன, மதுகப்பில் இருக்கிறான், மதுகப்புன்னா என்னன்னு தெரியல. இவங்கெல்லாம் ரசூல்லாக்கு பிந்தி பிறந்த ஆளுங்கிற விஷயம் கூட தெரியல பார்த்தீங்களா? இந்த சாபி ஹனபி மாலிக்கிங்கிறதெல்லாம் ரசூல்லா காலத்துக்கு பிந்தி வந்த ஆளுக்க. இவங்கள்ட்ட இவங்களை எப்படி ரசூல்லா பின்பற்றி இருப்பாங்க? அவனுக்கு பேசிக்கே வழங்காம அப்போ ரசூல்லா எந்த மதுகப்பு அப்படின்னு கேட்குற அளவுக்கு மதுகப்பில் இருக்கிறான்டா பாருங்க. அவன் இருக்கிறது அவனுக்கு தெரியல. அவன் எதில் இருக்கு ஏன் தெரியல? அவன் விளங்கி கொண்டு அதில் இருக்கவில்லை. அவன் ஏன் அதில் இருக்கிறான்? அப்படித்தான் சொல்லி கொடுத்தார்கள் அந்த ஊர் வழக்கப்படி. அந்த மாதிரியான ஒரு அடிப்படையில் தான் நம்மகிட்ட ஒரு கருத்துக்கள் உண்டாக்கப்பட்டிருக்கிறது. நம்ம வந்து இந்த உறுதியினை கண்டறிய நீங்கள் நினைத்தீர்களே ஆனால் அதையும் தூக்கி வெளியே போட்டுடணும். எதை வெளியே போட்டுருன்னு? பாப்பா சொன்னது, உம்மா சொன்னது வெளியே தூக்கி போட்டுருன்னு, ஊர் வழக்கம் அதை வெளியே தூக்கி போட்டுருன்னு, அஜர்த்துமார் சொன்னது அதை வெளியே தூக்கி போட்டுருன்னு, அதிகமான மக்கள் சொல்றது வெளியே தூக்கி போட்டுருன்னு, இந்த மாதிரி தடைகளை எல்லாம் வெளியே தூக்கி போட்டுட்டு வந்தா தான் ஒரு மார்க்கத்தை கண்டறிய முடியும். அந்த ஒரு மார்க்கத்தை கண்டறிய அதெல்லாம் தடையாக வந்து நிற்கும். நமக்கு தப்பு மாதிரி தெரியும், ஆனால் வாப்பா சொல்லிட்டாரா எப்படி இதை தாண்டதுன்னு நிற்கும். அது அதுக்கு வெளியே போட்டால் தாண்டி போக முடியும். அது ஒரு வேலி. நம்ம சரியான மார்க்கத்துக்கு போகல எது வந்து நிற்பார்? வாப்பா வந்து முன்னாடி நிற்பார். சரியான மார்க்கத்தை கண்டுபிடிச்சி போகும்போது உம்மா வந்து நிற்பாங்க குறுக்க. சரியான மார்க்கத்தை நோக்கி போகும்பொழுது ஊரே திரண்டு வந்து நிற்கும் தடுக்கிறதுக்காக வேண்டி. அப்போ நம்ம என்ன செய்யணும்? அதெல்லாம் தூக்கி எறிய ரெடியாக இருந்தால் தான் நீங்கள் மார்க்கத்தை பிரிக்காதவர்கள் ஆக முடியும். அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல என்ன சொல்லி காட்டுறான்னு கேட்டால் அது பல இடங்களில் சொல்லி காட்டுகிறான். எப்படி? ஒய்தா கீரலகும் இத்தபியூ மா அன்சலல்லாஹ், அல்லாஹ் அருளியதை பின்பற்றுங்கள் என்று இவர்களுக்கு சொல்லப்படும் பொழுது காலு இவர்கள் சொல்கிறார்கள், முடியாது. பல் நத்தபியூ மா அல்ஃபைனா அலைஹி ஆபானா, எங்களுடைய முன்னோர்களை எந்த வழியில் நாங்கள் பார்த்தோமோ அதைத்தான் பின்பற்றுவோம். அல்லாஹ் சொன்னதுன்னு அதெல்லாம் எங்களுக்கு என்னதுக்குங்க, எங்கள் வாப்பா என்ன சொன்னால் அதை தானே கேட்போம் அப்படின்னு சொல்கிறார்கள். அல்லாஹ் அதுக்கு ரிப்பிள் எப்படி கொடுக்குறான் தெரியுமா? அவ்வளவுக்கான ஆபாவுகும் இவங்களுடைய முன்னோர்கள், பெற்றோர்கள், மூதாதையர்கள் லா யாக்கிலுன செய்யம் வலா யஹ்ததூன், ஒன்றும் விளங்காதவர்களாகவும் நேர்வழி பெறாதவர்களாகவும் இருந்தாலும் இவர்கள் பின்பற்ற போகிறார்களா? உங்க வாப்பா பின்பற்று, நேர்வழியை சொன்னா பின்பற்று, அறிவுக்கு ஏற்ற மாதிரி சொன்னா பின்பற்று. அறிவுக்கு ஏற்காத வகையில் உங்க வாப்பா சொன்னால் நீ கேட்பியா? நேர்வழிக்கு மாற்றமா சொன்னால் நீ கேட்பியா? உங்க வாப்பா அஞ்சு வேளை தொழுகண்டார பின்பற்று. ஏன்? நேர்வழியில உள்ளது குரான்ல உள்ளது அவர் சொல்லியிருக்கிறாரு, ஹதீஸில் உள்ளது சொல்லியிருக்காருன்னு என்ன செய்ய பின்பற்றிட்டு போ. ரமலான்ல நோன்பு வைக்க சொன்னாரா, அது நேர்வழியா இருக்கிறது, அது பின்பற்றிட்டு போ. அப்ப இல்லாத ஒன்றை அவர் உண்டாக்க மூ மூணாம் பாத்தி ஆகுது ஏழாம் பாத்தி ஆகுதுன்னு சொன்னார்னா அதை நீ பின்பற்ற, அது நேர்வழியா இல்லையே. அப்ப நேர்வழியில் இல்லாமலும் அறிவுக்கு பொருத்தமற்ற முறையிலும் நடந்தால் கூட இவர்கள் முன்னோர்களை பின்பற்றுவார்களா? அல்லாஹ் கேட்கிறான். அப்ப இதான் தடை. நம்ம என்ன செய்யணும்? ஓ, அல்லாஹ் அதை ஏற்றுக்க ரெடியா இல்லை. நம்ம அந்த உலகத்தில் சொல்லலாம், எங்கள் வாப்பா சொன்னாங்க, உங்க முத்தாப்பா சொன்னாங்கன்னு. அங்கே சொல்ல இயலாது. அல்லாஹ் இடத்துல போய் என்ன செய்ய முடியாது. ஏன்டா அப்படி செஞ்ச, அதான் எங்கள் வாப்பா சொல்லி தந்தாரு, உங்க வாப்பாவோட சேர்ந்து நீ போ அப்படிதான் அல்லாஹ் சொல்லுவான். உங்க வாப்பாவை எங்கே அனுப்ப போறனோ அங்கே உன்னை அனுப்பி விட்டுருவேன்னு சொல்லிடுவானா இல்லையா அல்லாஹ்? அந்த பதில் அங்கே எடுக்காது. அதனால என்ன செய்யணும்? அல்லாஹ் அழகாக எச்சரிக்கிறான். ரெண்டாவது அத்தியாயத்தின் நூத்தி எழுபதாவது வசனத்துல சொல்றான், அவ்வளவுக்கான ஆபாஹும் லா யாக்கிலுன செய்யும் வலா யஹ்ததூன், அவர்கள் நேர்வழியை விளங்காமலும் மூட நம்பிக்கையில் இருந்தாலுமா நீங்கள் அவர்களை பின்பற்றுவீர்கள். முன்னோர்களை பின்பற்றுவது என்பது நேர்வழின்னு தெரிஞ்சாதான் பின்பற்றணும். குர்ஆன்ல உள்ளதை வாப்பா சொன்னாதான் கேட்கணும், ஹதீஸ்ல உள்ளதை வாப்பா சொன்னாதான் கேட்கணும். அது ரெண்டுலையும் இல்லாத சொன்னார்னா நேர்வழி இல்லை, நாங்கள் பின்பற்ற மாட்டோம் என்று சொல்லிவிட வேண்டும். அதே மாதிரி அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். நம்ம பெரும்பாலும் மெஜா அதிகமான பேர் நம்மளை எது குறுக்க நிற்கும், என்னதான் இருந்தாலும் தௌஹீத் ஜமாத் கம்மியாக தானே இருக்கிறாங்க. அப்ப என்ன கணக்கு பண்ணிக்கிட்டு மக்கள் வராமல் இருந்தாங்க தெரியுமா? இவங்க ரெண்டு, நாங்கள் ரெண்டாயிரம். எப்படி கணக்கு? நம்ம ரெண்டு பேர் இருக்கிறோமா, அவங்க ரெண்டாயிரம் பேர் இருக்காங்களாம், நாங்கள் ரெண்டாயிரத்துல இருப்போமா ரெண்டுல இருப்போமா இப்படின்னு சொல்லிக்கொண்டே அவங்க ரெண்டை வந்து அலட்சியப்படுத்தி விட்டார்கள். இப்படி பார்த்தா இப்போ ரசூல்லா ரசூல்லா அப்படி தானே இருந்தாங்க ஆரம்பத்தில். அவங்க ஒரு ஆளும் இது உலகமெல்லாம் ஒன்றா சேர்ந்துக்கிட்டு எதிரியாக இருந்தாங்க. இது ஒரு வாதமா? ஒவ்வொரு நபிமார்களும் வரக்கூடிய நேரத்தில் அவங்க எத்தனையா தான் இருந்தாங்க? அவங்களும் அவங்களோட சேர்ந்த பத்து பேர் பதினஞ்சு பேர் தான் இருந்திருப்பாங்க. சொல்கிற செய்தி சரியான்னு பார்ப்பீங்களா? எத்தனை பேர் சொல்கிறான்னு பார்ப்பீங்களா? எத்தனை பேர் சொல்கிறாங்கிறது ஒரு பெரிய லாஜிக்கா? உலகத்திலேயாவது அதை ஏற்றுக்கிற முடியுமா? முடியாது. ஏன் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், ஒயின் துத்தி அக்ஸர மன்ஃபில் அர்லி, இந்த பூமியில் இருக்கக்கூடிய மக்களில் அதிகமான பேரை, மெஜாரிட்டியை நீங்கள் பின்பற்றுவீர்களே ஆனால் யுலில்லுக அன் சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையை விட்டு உங்களை வழிகெடுத்து விடுவார்கள். அதிகமான பேர் இருக்கிறான் அப்படின்னு போனீங்கன்னு வைங்க, அதெல்லாம் ஒரு வாதம். அதிகமான பேர் சொல்றதுனால தவறான வாதமாக சொன்னாலும் சரியானது நமக்கு தெரிகிறது. அது எதனால சரியானது தெரிகிறது? ரொம்ப பேர் சொல்றாங்கல்ல, இவங்க நாலு பேர் தானே சொல்றாங்க, நானூறு பேர் சொல்றானே, அப்ப நானூறு பேர் ஒரு வாதம் வச்சு அது கரெக்டாக தான் இருக்கும். கிடையவே அல்ல என்ன சொல்றான், அதிகமான பேர் என்ற காரணத்துக்கு நீங்கள் பின்பற்றுவீர்களேயானால் யுலில்லுக அன் சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய நேர்வழியை விட்டு உங்களை கெடுத்து விடுவார்கள். எத்தபியூன இல்ல லன்ன, அவர்கள் வெறும் கற்பனையை தான் பின்பற்றி கொண்டிருக்கிறார்கள், அவர்கள் வந்து உண்மையை பின்பற்றி கொண்டிருக்கவில்லை. மெஜாரிட்டி மக்கள் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இது ஆறாவது அத்தியாயத்தில் நூத்தி பதினாறாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இப்போ உலக விஷயத்தில் நம்ம பார்க்கணும். உலகத்திலேயே முஸ்லீம் அதிகமா, முஸ்லீம் அல்லாதவங்க அதிகமா? முஸ்லீம் அதிகம். எழுநூறு கோடி மக்களை தாண்டிடுச்சு இன்னைக்கு உலக ஜனத்தொகை. எழுநூறு கோடியில் நம்ம ஒரு இரநூறுக்குள்ளே இருக்கிறோம். இப்போ ஐநூறு கோடி பேர் முஸ்லீமா இல்லையே. அப்போ மெஜாரிட்டி மக்கள் சொல்கிறது சரின்னா அதில் போய் சேர்ந்துட்டுமா? நம்ம மெஜாரிட்டி மக்களுடைய மார்க்கம் தான் சரின்னு சொன்னால் இரநூறு கோடிக்கு கீழே தானே முஸ்லீம் இருக்கிறோம், ஐநூறு கோடிக்கு மேலே மற்றவன் இருக்கிறானே. அப்போ நீங்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு வேறு மார்க்கத்துக்கு போயிடலாமா? மெஜாரிட்டிக்கு என்ன மரியாதை? மெஜாரிட்டி ஒன்றுமே கிடையாது. ஒரு ஊரில் போய் நீங்கள் பாருங்கள், பள்ளிவாசல் பெருசாக கட்டி வச்சுருப்பாங்க. வெள்ளிக்கிழமை பாருங்கள் நிறைஞ்சி வழியும், மற்ற நாளில் பாருங்கள் ஒரு செவு கூட ஆள் நிற்காது. அப்போ அவ்வளோ பேரில் வந்து மெஜாரிட்டி பேர் பள்ளிவாசல் வரமாட்டேங்கிறான்ல. ஒரு ஊரில் போனீங்கன்னா பள்ளிவாசலுக்கு வர்றவன் மெஜாரிட்டியா, வராதவன் மெஜாரிட்டியா? வராதவன் மெஜாரிட்டி. அப்புறம் என்ன செய்யணும்? அதிகமான பேர் வருவது இல்லை, அதனால் அதான் நேர்வழி. கொஞ்சம் பேர் தான் வருகிறார்கள், அது வழிகேடுன்னு சொல்ல முடியுமா? இது மாதிரி முடிவெடுத்தா அப்படி தானே எடுக்கணும். இது மாதிரி முடிவெடுத்தோம்னா பத்து பேர் நிற்கிறாங்க, இவங்க வழிகேட்டில் இருக்கிறாங்க, சினிமா கோட்டையில் பாரு நிறைய பேர் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லேன். அப்போ அதான் நேர்வழியெல்லாம் வாங்க, அப்படி சரியா வருமா? இது ஒரு வாதமா? அதிகமான பேர் சொன்னா, அதிகமான பேர் சில நேரத்தில் கரெக்டாகவும் சொல்லுவான், அதிகமான பேர் தவறாகவும் சொல்லுவான். நீங்கள் அதிகத்தை தூக்கி அலட்சியம் படுத்திட வேணாம், அதிகத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்துட வேணாம். என்ன சொல்றான்னு பாருங்க. அதிகமான பேர் நம்மளே தௌஹீத நாளைக்கு மெஜாரிட்டியாக போயிடுவோம். அப்போ நீங்கள் உல்ட்ட பண்ணி என்று கேட்கக்கூடாது. அதிகமான பேர் இருக்கிறனால தௌஹீதை விட்டுற முடியுமான்னு. அதிகம்ங்கிறது வந்து ஏற்றுக்கொள்வதற்கும் ஆதாரம் கிடையாது, நிராகரிப்பதற்கும் ஆதாரம் கிடையாது. அதிகமான பேர் சொல்வது என்ன சொல்றான்? அல்லாஹ் ஒருவன் என்று சொல்றானா ஏத்துக்க. அதிகமான பேர் சொன்னா ஏத்துக்க. எதனால அதிகமான பேர் சொல்றதுக்காக ஏத்துக்கிற கூடாது, செய்து சரியா இருப்பதற்காக ஏற்றுக்கொள்ள வேண்டும். நெருப்பு சுடுமா சுடாதான்னு கேட்டால் அதிகமான பேர் என்ன சொல்லுவான்? சுடும்னு சொல்லுவான். தப்பா அது? இப்ப அது கரெக்டு தானே? நெருப்பு சோறுதுண்டா பசி ஆறும்னு எல்லாரும் தான் விளங்கி வச்சிருக்கிறான். அது அதிகமான பேர் சொல்றாங்க, அதனால அதை பசி ஆறாதுன்னு சொல்ல முடியுமா? அதிகமான பேர் கரெக்டாகவும் சொல்லுவான், அதிகமான பேர் தப்பாகவும் சொல்லுவான். தப்ப தப்பா ரைட்டான்னு பார்த்து முடிவு செய்யணுமே தவிர எத்தனை பேர் அதில் இருக்கான்னு பார்த்து முடிவு செய்யக்கூடாது. அது அல்லாவிடத்திலும் எடுபடாது, உலகத்திலும் எடுபடாது, உலக சட்டத்திலும் என்ன செய்யாது, ஏற்றுக்கொள்ளப்படாது. அதான் அல்லாஹ் கண்டிக்கிறான். ஒயின் தூத்தி அக்சர மன்பில்ல இருந்து யுதில்லு கன்சபீலில்லா, அதிகமான மக்களை நீங்கள் பின்பற்ற ஆரம்பித்தால் உங்களை வழிகெடுத்து விடுவார், அல்லாஹ்வுடைய பாதையை விட்டு வழிகெடுத்து விடுவார்கள் அப்படின்னு சொல்லி காட்டுகிறான். அதனால் நம்ம என்ன வழங்கின முன்னோர்கள் பெரியார்கள் இதெல்லாம் வந்து தூக்கி எறிஞ்சிட வேண்டியதுதான். இன்னும் சொல்ல போனால் அஜர்த்துமார்கள் சொன்னால் கரெக்டாக இருக்கும் அப்படிலாம் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. இத்தகது அஹபாரகும் ஒரு ஹுபானகும் அர்பாவும் இந்தூனில்லா, தங்களுடைய மத குருமார்களை இவர்கள் கடவுளாக ஆக்கி விட்டார்கள் என்று அல்லாஹ் குர்ஆன்ல கண்டிக்கிறான். மத குருமார் சொன்னால் கரெக்டாக இருக்கும், அப்படி இருக்குமா?
மத குருமார்களுக்கு என்ன எந்த விஷயத்தை கரெக்டாக சொல்லியிருக்கிறாங்க? இவ்வளோ அனாச்சாரங்களை உண்டாக்குன்னு அவங்களா தான் இருக்கிறாங்க. அப்போ மத குருமார் அஜத் சொன்னால் சரியா இருக்கும், இதெல்லாம் தூக்கி எறிந்து விட்டு அல்லாஹ் சொன்னா தான் சரியா இருக்கும். உலகத்துக்கு முதல்ல அல்லாஹ் சொன்ன செய்தி அதுதான். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் படைக்கிறான், தன்னுடைய கையால் படைக்கிறான், அவனுடைய எல்லா ஆற்றலையும் அவர் காட்டுகிறான். அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு சொர்க்க சோலையில் அவங்க ரெண்டு பேரையும் வாழ வைக்கிறான். ஒரே ஒரு கட்டளையை போட்டால் மீறி விட்டார்களே, தெரிஞ்ச விஷயங்கள். ஒரே ஒரு கட்டளை தான், வலா தக்ரபா ஹாதிஹி ஷஜரா, இந்த மரத்தை ரெண்டு பேரும் நெருங்காதீர்கள், இப்போ தக்கூனா மினல்லாலிமீன், அநியாயக்காரர் ஆகிவிடுவீர்கள் நல்லா எச்சரிக்கை பண்ணான். மீறிட்டாங்க. மீறணும்னு நல்லா என்ன பண்ணுறான், அவங்க ரெண்டு பேரும் வெளியேற்றிடுறான். அந்த சொர்க்க சோலையிலிருந்து போ வெளியே, ஊர் கட்டளை தானே போட்டேன், வேறு ஏதாவது ஆர்டர் போட்டு தொழுவ சொன்னேன்னா, நோன்பு வைக்க சொன்னேன்னா, ஜக்காத்து கொடுக்க சொன்னேன்னா, வேறு ஏதாவது உனக்கு மரத்தை நெருங்காதீங்க, வேறு என்ன வேணாலும் செஞ்சுக்கிறேன்னு சொன்னேன். இது விட ஒரு ஜாலியான வாழ்க்கை இருக்குமா? ஒரே ஒரு தடை, மற்ற எல்லாம் அனுமதி. இப்படியான ஒரு வணக்கம் கணக்கம் எதுவுமே அவங்க ரெண்டு பேருக்கும் இல்லை. என்னத்தை விரும்புகிறாங்களோ அவ்வளோ செய்யலாம். இவ்வளவு அழகான ஒரு நிலையில் உங்களெல்லாம் வைத்திருந்ததற்கு இப்படி செஞ்சுட்டீங்களேன்னு எல்லாம் விரட்டுறான். விரட்டும் போது என்ன சொல்லி விரட்டுறான் தெரியுமா? அதான் முக்கியமானது. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு பெரிய அறிவு, பெரிய ஜீனியஸ் அவர், மலக்குகளையெல்லாம் ஜெயிக்கிறாரு, எல்லாம் போட்டி வைக்கிறான். எதுக்கு இந்த இப்படி ஒரு ஆளை படைக்கிற? நாங்கள் உன்னை வணங்கிக்கிட்டு இருக்கிறோம், உன்னை தஸ்பீ செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம், பல பல ஆண்டுகளாக நாங்கள் இருந்து கொண்டே இருக்கிறோம், புதுசாக ஒரு ஆளை போய் படிக்கணுமா தேவையா அப்படின்னு சொல்லி அல்லாவிடத்தில் அவங்க நினைஞ்சாங்க, தங்களுடைய அதிருப்தியை வெளிப்படுத்தினார்கள். அல்லாஹ் என்ன பண்ணுறான், உங்களுக்கு தெரியாது எனக்கு தெரியும்னு சொல்லிட்டு ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை படைச்சி சில பொருள்களை பற்றி கொஸ்டின் நல்லா பரிச்சை வைக்கிறான். மலக்குகள் பல லட்சம் ஆண்டுகளாக இருக்கிற மலக்குகளுக்கு தெரியலை, கொஞ்ச நேரத்துக்கு முந்தைய படைக்கப்பட்ட ஆதமுக்கு மட்டும் தெரிகிறது. அப்போ எல்லா ப்ரோக்ராமும் உள்ள பண்ணி வைக்கிறான் அல்லாஹ். அந்த அந்த அளவுக்கு ஆயான பிறகு தான் நினைஞ்சாங்க மலக்குகளை அவருக்கு பணியுங்கள் நல்லா உத்தரவு போடுறான். மலக்குகள் ஆதமுக்கு பணிகிறார்கள். அப்போ எவ்வளோ பெரிய அறிவாளி இன்னைக்கு உலக மக்கள் நம்ம அறிவுலாம் இருக்கிற ஒருத்தருக்கு அறிவாளி இருக்கிறானே, இவ்வளோ அறிவு அங்கேருந்து வந்தது தான். இங்கேருந்து எல்லாம் அவருடைய ஜீன்லேருந்து கடத்தப்பட்டது தான். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திலிருந்து உள்ளதான் பங்கு வச்சு நமக்கெல்லாம் வந்துக்கிட்டே இருக்கிறது. அப்போ அவருக்கு நிகரான ஒரு அறிவாளி உலகத்தில் இருக்க முடியுமா? அவ்வளவு அல்லாஹ்வால் படைக்கப்பட்டு எல்லா அறிவையும் கொடுத்தான். அந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை அனுப்பும்போது உனக்கு நல்ல மூளை இருக்குது, உனக்கு நல்ல அறிவை தந்திருக்கிறேன், நீ உலகத்துக்கு போய் எது நல்லதுன்னு போடுது அதெல்லாம் செஞ்சிக்க, உனக்கு எது கெட்டதுன்னு போடுது அதெல்லாம் விட்டுருன்னு சொல்லி அனுப்பலாம்ல. அனுப்புனா அவர் கரெக்டாக தானே சிந்திப்பார், அவர் பெரிய அறிவாளி தானே. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஒரு பெரிய அறிவாளி தானே. ஆனால் அல்லாஹ் என்ன சொன்னான் தெரியுமா? வெளியே அனுப்பும்போது இம்மா ஏத்தி என்னக்கும் மின்னி ஹுதன், ஆதமே உனக்கு என்னிடமிருந்து நேர்வழி வரும், உனக்கு வந்து என்னிடமிருந்து ஒரு நேர்வழியை நான் தருவேன். ஃபமன் தபிய ஹுதாய ஃபலா ஹௌஃபுன் அலைஹிம் வலாஹும் யஹ்சனூன், என்னுடைய நேர்வழியை யார் பின்பற்றி நடக்கிறார்களோ அவங்களுக்கு வந்து கவலையும் கிடையாது பயமும் கிடையாது. அப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை அனுப்பும்போது மனித குலத்திற்கு அல்லாஹ் சொன்ன முதல் செய்தி என்னது?
மெசேஜ் என்கிட்ட இருந்து வரும். நீ நினைச்சதெல்லாம் மார்க்கன்னு செய்ய முடியாது. நீ ஆதமா இருக்கலாம், நீ முதல் மனிதராக இருக்கலாம், நீ ஒரு பெரிய ஜீனியஸாக இருக்கலாம். ஆனால் நீ என்ன செய்யணுங்கிறத சொல்றது நான் தான், நான் சொல்றதை நீ கேட்கணும். அப்படி நடந்தா தான் உனக்கு பயமும் இல்லை கவலையும் இல்லைன்னு சொல்லி அனுப்பும் போது இம்மா ஏத்தி என்னக்கும் மின்னி ஹுதன், என்னிடமிருந்து உனக்கு நேர்வழி வரும், அதை பின்பற்றினால்தான் உனக்கு வந்து என்ன இல்லை, கவலை கிடையாது, பயம் கிடையாதுன்னு சொல்லி அனுப்புகிறான். அப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை அனுப்பும் பொழுது இந்த மாதிரி சொல்லி அனுப்புனாடா என்ன அர்த்தம்? அல்லாஹ்வுடைய விஷயத்தில் அவன் தான் தீர்மானிப்பானே தவிர ஆதம் அலைஹிஸ்ஸலாம் போன்ற ஒரு பேரறிஞருக்கு கூட அதிகாரம் கிடையாது. மார்க்கத்தை தீர்மானிக்கிற அதிகாரம் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு கூட கிடையாது. இன்னும் சொல்ல போனால் அல்லாஹ் என்ன சொல், இது வந்து ரெண்டாவது அத்தியாயத்தில் முப்பத்தெட்டாவது வசனத்தில் இதை பார்க்கலாம். அதை விட அல்லாஹ் கேட்குறான், குல், இந்த மார்க்கம் பிரியக்கூடாதுன்னு இருக்கீல்ல, அதெல்லாம் ஆழமாக பதிகிறதுக்கு இந்த கேள்விகள் எல்லாம் கேட்குறான். குல் நபியை நீங்கள் கே சொல்லுங்க, அத்து அல்லிமூன் அல்லாஹ பிதீனிக்கும், உங்களுடைய தீனை நீங்கள் அல்லாஹ்வுக்கு சொல்லி கொடுக்குறீங்களா? அல்லாஹ் கேட்குறான், மார்க்கத்தை நம்ம இப்போ அல்லாஹ்வுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறோம். என்ன சொல்லிக்கிறோம்? நம்ம புதுசு புதுசாக மார்க்கத்தை உண்டாக்கணும் என்ன அர்த்தம்? இது அல்லாஹ் சொல்லலை, நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம், நீங்களா ஒரு ஏழாம் பாத்தியா அதை மூணாம் பாத்தியான்னு ஓதுறீங்க, இது அல்லாஹ் சொல்லலை. அப்போ என்ன அர்த்தமாகுது? இது கூட தெரியல அல்லாவுக்கு. இந்த மூணாம் பாத்தியா தெரிஞ்சா அல்லாவுக்கு? இந்த ஏழாம் பாத்தியா தெரிஞ்சா? இந்த தாயத்தை பற்றி அல்லாவுக்கு தெரிஞ்சா? மேராஜ் நோன்பு அல்லாவுக்கு தெரிஞ்சா? பராத்து நம்மெல்லாம் இவ்வளோ கண்டுபிடிச்சிருக்கிறோம் அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தமாகுது? மார்க்கத்தை அவன் உங்களுக்கு சொல்றதுக்கு பதிலாக நீங்கள் அவனுக்கு சொல்லி கொடுக்குறீங்கன்னு தான் ஆகுது. அவனுக்கு ஒன்றும் தெரியாத மாதிரி நீங்களே கண்டுபிடிச்சிடுற மாதிரி அர்த்தமாகும்ல. அதுக்கு அல்ல அப்படி கேட்குறான் அல்லாஹ், குல் நபியை நீங்கள் கேளுங்க, அத்து அல்லிமூன் அல்லாஹ பிதீனிக்கும், உங்களுடைய தீனை நீங்க அல்லாஹ்வுக்கு சொல்லி கொடுக்குறீங்களா? வல்லாஹு யஅலமு மா ஃபிஸ் ஸமாவாத்தி வ மா ஃபில் அர்த், வானங்களில் உள்ளதையும் பூமியில் உள்ளதையும் அல்லாஹ் அறிகிறான். வல்லாஹு பி குல்லி ஷைஇன் அலீம், அனைத்தையும் அவன் அறிந்து கொண்டிருக்கிறான். அவனுக்கு நீ சொல்லி கொடுக்குற. அப்ப அல்லாஹ் தான் இந்த மார்க்கத்துக்கு சொந்தக்காரன். இதை விளங்கிட்டீங்கன்னு வைங்க, இப்போ இதை விளங்குனா தான் அந்த தீன் ஒன்றாகும், ஒரு தீனை நம்ம ஆக முடியும். இதை மனசுல பதிய வச்சுக்கணும். அல்லாஹ் சொன்னதை நம்ம ஏற்றுக்கிறணும். முன்னோர்கள் பெரியார்கள் சொன்னார்கள் என்ற ஒரு காரணத்திற்காக நம்ம எதை நியாயப்படுத்திடக்கூடாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, இத்தபியூ மா உன்சில இலைக்கும் ரப்பிக்கும், உங்கள் இறைவனிடமிருந்து என்ன அருளப்பட்டதோ அதை நீங்கள் பின்பற்ற வேண்டும். வலா தத்தபியூ மின்தூனிஹி அவுலியா, அவனை விட்டுட்டு வேற யாரையும் நண்பர்களாக ஆக்கி நீங்கள் பின்பற்றி விடாதீர்கள். நான் என்ன இறக்குனேனோ அதைத்தான் நீங்கள் எடுத்துக்கொள்ளணும். இதெல்லாம் மனசில் ஆழமாக பதியணும். பதிஞ்சாதான் அந்த தவறான வாதங்கள் தவறு என்று நமக்கு புரியும். தவறான வாதங்களை ஒரு பக்கம் வைத்துக்கொண்டு வாப்பா சொன்னது தப்பாக இருக்காது, அஜர்த்து சொன்னால் தப்பாக இருக்காது, பெரும்பான்மை மக்கள் சொன்னால் தப்பாக இருக்காதுன்னு வச்சுக்கிட்டு பார்த்தா எப்படி உங்களுக்கு தப்புன்னு போனு எல்லாத்தையும் ஓரம் கட்டி வச்சிருந்தேன். அல்லாஹ் என்ன சொல்கிறான் அதை நம்ம தெரிஞ்சுக்கிடுவோம். அந்த ஒரு மனநிலைக்கு வர வேண்டும். அதே மாதிரி அல்லாஹ் என்ன சொல்கிறான்னு கேட்டால், இன்னமா இதெல்லாம் இதெல்லாம் மனசில் வந்த பிறகுதான் எல்லாம் ஒற்றுமை ஏற்படும். இன்னமா காண கவுலல் மூமினின், மூமின் என்றால் அவங்களுடைய பதில் எப்படி இருக்க வேண்டும் என்றால், இதா துஉ இலல்லாஹி வ ரசூலிஹி, அல்லாஹ் ரசூலின் பக்கம் அவர்கள் அழைக்கப்படுவார்களே ஆனால் எதுக்காக வேண்டி, லியஹ்கும பைனஹும், அவங்களுக்கு மத்தியிலே அல்லாஹ் தீர்ப்பளிப்பதற்காக வேண்டி அல்லாஹ் சொல்றத கேளுவா, ரசூல் சொல்றதை கேளுவா என்று அழைக்கப்படுவார்களே ஆனால் ஐயகூலு சமயனா வாத்தானா, செவியுற்றோம் கட்டுப்பட்டோம் என்று சொல்வதுதான் மூமின்களுடைய பேச்சாக இருக்க வேண்டும். நீ ஒரு மூமினா இருந்தால் இந்த அல்லாஹ் சொன்னாவாப்பா அப்படியா கேட்குறேங்கன்றணும், அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னாவா இந்த கேட்குறேன்றணும். மூமின் என்பதற்கு அடையாளம் என்ன? எங்க அப்பன் சொன்னா பாட்டன் சொன்னாங்கிறது பதிலாக இருக்கக்கூடாது. அல்லாஹ் ரசூலின் பக்கம் வாருங்கள் என்று அழைக்கப்படுமையானால் ஐயகூலு சமயனா வாத்தானா, செவியுற்றோம் கட்டுப்பட்டோம் என்று சொல்வதுதான் அவர்களுடைய பதிலாக இருக்க வேண்டும். உலாயிக்க ஹுமுல் முஃப்லிஹூன், அவர்கள் தான் வெற்றி பெற்றவர்கள். இந்த பதிலை யார் சொல்லுகிறார்களோ அவர்கள் மட்டும்தான் வெற்றி பெற்றவர்கள் என்று அல்லாஹ் என்ன செய்யறான், திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி அல்லாஹ் சொல்றான், யாழை மறுமையில நரக நெருப்பில் போட்டு வாட் வாட்டும் பொழுது நரகத்து நிறைய பேர் கிடப்பாங்க. அப்போ அவங்களுக்கு விளங்குது, என்ன விளங்குது? ஆஹா, நம்ம நரகத்துக்கு வந்தது காரணமே இதானே. எது பெரியார் சொன்னார், முன்னோர் சொன்னார், இதை கேட்டு தான் நரகத்துக்கு வந்துட்டோம். அல்லாஹ் சொல்லி காட்டுறான். எப்படின்னு கேட்டா, யௌமத்து கல்லபு உஜூஹும் பின்னார், சில முகங்களை நரகத்தில் போட்டு அல்லாஹ் புரட்டுவான். புரட்டும் போது அவன் சொல்லுவானா, யாழைத்தனா அதான் அல்லாஹ் அத்தன ரசூலா, அல்லாஹ் சொன்னதை கேட்காம போயிட்டனே, ரசூல் சொன்னதை நான் கேட்கவில்லையே. இன்னா அத்தானா சாதத்தனாவ குபரானா, எங்கள் தலைவர்கள் பெரியார்கள் சொல்லை கேட்டோம், அகல்லூன சபீலா, எங்களை வழிகெடுத்து விட்டாங்களே. பெரியார் சொன்னாங்க, அஜர் சொன்னாங்க, மௌலானா சொன்னாங்கன்னு கேள்விப்பட்டு கேட்டு கேட்டு நாங்கள் நாசமாக போயிட்டோமே, எங்களை இந்த மாதிரி தள்ளி விட்டார்கள் என்று சொல்லி நரகத்தில் போட்டு புலம்புவார்கள் நல்லா சொல்கிறானே. அதெல்லாம் அந்த தடையை நீக்கிறதுக்கு தான். எதை அஜர்த்து சொன்னார் பெரிய, அதெல்லாம் தூக்கி எரிஞ்சிடணும். தௌஹீத் ஜமாத் அஜர்த்து சொன்னாலும் சரிதான், வேற ஜமாத் அஜர்த்து சொன்னாலும் சரி, குர்ஆன்ல இருக்குதா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களா, இந்த ரெண்டு தான் இருக்க வேண்டுமே தவிர வேற எந்த ஒரு அஜர்த்துக்கும் என்ன கிடையாது, முக்கியத்துவம் கிடையாது என்பதை இந்த வசனத்தின் மூலமாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்ப இதை கவனத்தில் வைத்துக்கொண்டு இந்த தடைகள் எல்லாம் நீக்கிவிட்டு நம்ம என்ன செய்யணும், ஒரு முடிவுக்கு வந்தா வேண்டும். எந்த ஒரு முடிவுக்கு வரணும்? அதாவது மார்க்கத்தை நம்ம பிரிச்சிடக்கூடாது. பிரிச்சிடக்கூடாது என்று சொன்னால் அல்லாஹ்வும் ரசூலும் சொன்னது என்னவோ அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதுக்கு மாற்றமான ஒரு கருத்தை சொன்னவர்கள் யார் என்று பார்த்து அவங்களுக்காக வேண்டி அதை நியாயப்படுத்திடக்கூடாது. யாரை சொன்ன ஆளை ஆளை மறந்துடணும். ஆளை மறந்துட்டு என்ன செய்யணும், காதால மட்டும்தான் கண்ணை கண்ணை மூடிக்கிறேன்னு சொல்லலாம். சொல்றானா மூஞ்ச பார்த்தா மாறிடுவோம். பெரிய தாடி இருந்துச்சுன்னு வைங்களேன், ஆ தலையாட்டிடுவோம். பெரிய ஜிப்பா இருந்துச்சுன்னு வைங்களேன், கண்ணை மூடிக்கிட்டு காது மட்டும்தான் கேட்கும். காது கொடுத்து கேளு, செய்தி கரெக்டா கரெக்டு தான் எதிர்ப்போம். செய்தி தப்பா ஏற்றுக்கிற, மூஞ்ச ஏன் பார்க்குற? எவன் சொன்னா என்ன, தெருவு கீழே ஒரு ஒரு அஞ்சு பவுன் செயின் கிடக்குது, ஒரு தெருக்கூட்டம் வந்து இந்த அஞ்சு பவுன் செயின் கிடக்குதுங்கிறான், நீ என்னடா சொல்றது போட அப்படின்னு விடுவீங்களாத? அவன் யாருன்னு பார்ப்பீங்களா, மேட்ரை பார்ப்பீங்களா? சொல்கிறவன் எவனா இருந்தா எனக்கு என்ன, அது நம்ம எடுத்துக்கிறோம், செயின் எடுத்துக்கிறோமா இல்லையா? அப்போ சொல்கிறவன் யாருன்னு பார்க்குறீங்களா, சொல்கிற செய்தியை பார்க்குறீங்களா? உலகத்தில் மட்டும் கரெக்டாக இருக்கிறீங்களா இல்லையா? ஒரு பெரிய அஜர்த்து வர்றாரு, ஆயிரம் ரூபா தாள் வச்சுக்கிறீங்க, அது நாலு துண்டா கிழிச்சு போடுங்கிறாரு, கிழிச்சு போடுவீங்களா? அஜர்த்து வர்றாருங்க, ஆயிரம் ரூபா வச்சுக்கிறீங்களா, நாலு துண்டா கிழிங்கிறாரு, புதுசாக இருக்கான், அது மட்டும் கரெக்டாக இருக்கீங்களா இல்லையா? ஆயிரம் ரூபா விஷயத்தில் அவ்வளோ கரெக்டாக இருக்கிறீங்க. அவர் என்ன செய்கிறாரு, இன்னைக்கு நோன்பு வைக்கிறார், வைக்கிறோங்கிறீங்க. அப்போ மார்க்கத்துக்கு என்ன மரியாதை உங்களுக்கு? துன்யா விஷயத்தில் அவ்வளோ கவனமாக இருக்கிறீங்கல்ல, துன்யா விஷயத்தில் எது லாபம் எது நஷ்டம்னு கரெக்டாக உங்களுக்கு விளங்கி வச்சிருக்கிறீங்க, ஆளை பார்க்க மாட்டேங்கிறீங்க. அஜர்த்து சொல்லிட்டாருப்பா கிளிப்பா அப்படின்னு எவனாவது ஆயிரம் ரூபாய் கிழிப்பானா? கிழிக்க மாட்டேங்கிறான். ஏ அந்த ஆளை பார்க்குற மெசேஜை கரெக்டாக துன்யாவில் க்ளீனாக பார்த்துட்டு இருக்கிறோம். ஆளை பார்க்காம எதை பார்க்குறோம்? சொன்ன செய்தி என்ன, கரெக்டான செய்தி எவன் சொன்னாலும் ஏற்றுக்க ரெடியாக இருக்கிறோம், தப்பான செய்தியை எவன் சொன்னாலும் நிராகரிக்க ரெடியாக இருக்கிறோம். இது வந்து விட்டது என்று சொன்னால் எது எது தவறான வாதம், எது எது சரியான வாதம்னு உங்களுக்கே புரிய ஆரம்பித்து விடும். இதை வந்து ஆழமாக மனசுல பதிய வைத்து கொண்டு நம்ம தவறான வாதங்கள் ஒன்று ஒன்றா நுழைய போகிறோம்.